உச்ச நீதிமன்றத்தில் ஒரு புதிய உத்தரவு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன நம்ம பற்றி பார்க்க போகிறோம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். அதாவது தனிநபர் மீது போலீஸார் வந்து பொய் வழக்கு போடுறாங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியுமா? அவங்களுக்கு அரசு அனுமதி அனுமதி பெற்று தான் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடி முடியும் இருந்தது. இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா அரசு அனுமதி தேவையில்லை அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் புதிய உத்தரவு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது போலீஸ் வந்து தவறான அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் மேலே பொய் வழக்கு போடுறாங்க, அதை வந்து நீதி உச்ச நீதிமன்றம் ஏற்க முடியாதுன்னு இந்த உத்தரவு ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கொலைக்கு சம்பந்தமான ஒரு நபர் இருக்கிறாரு. அவர் வந்து மத்திய பிரதேசத்தில் மதுபானம் கடத்திட்டாருன்னு அவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சு பிணையத்தில் விடுறாங்க. இதை வந்து உச்சநீதிமன்றம் கண்டுபிடிக்கிறாங்க. இது போல அவங்களுடைய அதிகாரங்களை பயன்படுத்தி இது போல ஏற்க முடியாது என்று உங்களுக்கு இது போல உத்தரவு கொடுத்துருக்காங்க. நீங்க இது மாதிரி பொய் வழக்கு உங்க மேலே யாராச்சும் போலீசார் கொடுத்திருந்தால் நீங்க நீதிமன்றத்தில் two eighteen BNSS படி நீங்க வந்து நேரடியாக நீங்க தாக்கல் பண்ணலாம். யார் அரசு அனுமதி தேவை கிடையாது. நன்றி, வணக்கம்.